செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி ஸ்திர ராசி, பூர்வீக ரகசியங்கள் உள் ரகசியங்கள் கொண்ட இந்த விருச்சிக ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி வீடு, கரும்பாம்பு ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய பூலோக வைகுண்ட கலியுக நாயகனான ராகு பகவானின் அதியோகத்தை தரக்கூடிய இந்த ராகு பகவானின் அதி உச்ச வீடுதான் இந்த விருச்சிக ராசி. இந்த ராசியில் புதையல் நட்சத்திரமான அனுச நட்சத்திரமும் பெருந்தனத்தை கொடுக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரமும் கேட்ட கோட்டை கட்டி ஆளக்கூடிய புதன் பகவானின் கேட்டை நட்சத்திரமும் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் ரகசிய சேமிப்பு உடையவர்கள், ரகசிய பிரமாணங்களை உடையவர்கள், ரகசிய உங்கள் நிறைய பூமியில் வைத்திருக்கும் உள் இல்பொருள் ரகசியங்களை வைத்திருக்கும் மறைமுக ஒளிப்பிடங்களில் வாழும் மிகவும் சூட்சம ரகசியம் பெற்றவர்கள். இவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் புரிந்து கொள்ள முடியாது. அந்த வகையில் பாதாள திரவுகோள் ரகசியங்களை உடையவரும் மிகப்பெரிய சிரத்தொத்து யோகத்தை பூமியில் அனுபவிக்கும் ராஜயோகம் பட்டியல் இவர்கள் முதல் தரமான இடத்தை பெறுகின்றார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவர்கள் வாழ்க்கையில் பத்து மாத காலங்களில் வாழ்க்கையில் பவ்யமான காலங்கள் நடந்து வந்தாலும் இனிவரும் காலங்களில் உங்கள் ராசிக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தனம், பணம், வாக்கு, குடும்பஸ்தானம் அதிபதியும், ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகம், குலதெய்வத்தின் குருவருள், மிகவும் ஆன்மீக யோகங்கள், மிகவும் அரசாங்க வழி ஆதாயங்கள், அமைச்சர் பதவியை தரக்கூடிய இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் அதி உச்சம் அடைந்து விட்டார். அவர் கடந்த ஒரு வார காலமாக உங்கள் வாழ்க்கையை அதி உச்சம் அடைந்து இன்னும் அறுபது நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் ஆலடிம ஐஸ்வர்ய யோகத்தையும் மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகத்தையும் கொடுத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலங்களும் நேரங்களும் இந்த காலகட்டங்களில் அமையப் போகின்றது. இந்த காலத்தில் தான் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தர ஆயத்தமாகிறார். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமே உங்களுக்கு பன்னிரெண்டு வருடம் ஒரு மாமாங்கம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரும் இந்த அதிசார குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருந்து ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து அவருடைய விசேஷத்தன பார்வையை உங்கள் ராசிக்கு ஐந்தாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசியை விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் முகம் தெளிவு பெறும், தேஜஸ் பெறும், அழகு பெறும். முகத்தில் வண்ண வண்ண எண்ணங்களும் சிந்தைகளும் ஓடிக்கொண்டிருக்கும். கடன் கட்டுக்குள் வரும். நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம், புதிய தொழில்களை ஆரம்பிக்கலாம். உங்கள் எண்ண அலைகளை நீங்கள் ஆயிரம் மடங்கு வளரக்கூடிய நேரமும் ஏற்கனவே நீங்கள் வாங்கி போட்ட சொத்தின் சுகத்தின் மதிப்பும் பொன்னாபரத்தின் மதிப்பும் பல நூறு மடங்காக மாறக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் தான் அமையப்படுகிறது.
இப்படி ஒரு யோகாதிபதி ராஜயோகஸ்தானமான லட்சுமி ஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வையை உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குவதுதான் விசேஷ தனயோகம். பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் பெரும் தனக்கார உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்து இந்த ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த காலகட்டங்களில் முகத்தில் தேஜஸ் கிடைப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரமும், இந்த காலகட்டங்களுக்கு கடன் கட்டுக்குள் வரக்கூடிய நேரமும், நீங்கள் புதிய முயற்சிகளை ஜொலிக்கக்கூடிய நேரமும், நீங்கள் மன்னவராய் தென்னவராய் மிக பெரும் மா மன்னராய் வரக்கூடிய நேரங்கள்லாம் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தருகின்றார். ஏனெனில் குரு பகவான் தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஜாதகத்தில் மிக பெரும் தனயோகத்தை, தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று சொல்லக்கூடிய பல நூறு கோடிகளை வெகு இலகுவாக சம்பாதிக்கக்கூடியவரும், ஸ்திரச்சத்து யோகத்தை ஒரே நாளில் தரக்கூடிய அனுபவம் பெற்றவரும் மிகப்பெரிய யோகராய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட ராஜயோக கிரகமான இந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதுதான் விசேஷத்தன யோகம். மிகவும் பால்பாக்கியங்களும் மிக பெரும் அறுபது நாட்களுக்குள் அதிசார குரு பெயர்ச்சி இந்த டிசம்பர் இருபத்தி நாலுக்குள் உங்களுடைய புகழ், செல்வம், செல்வாக்கு கடல் கடந்தும் செல்லப் போகின்றது. அவருடைய விசேஷ தனப்பார்வை ஏழாவது விசேஷ தனப்பார்வை உங்கள் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய மகர ராசியை காலபுருஷனுக்கு பத்து என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வீட்டை பார்ப்பதால் முத்தான முதல் தரமான யோகங்கள் கிடைத்து இந்த காலகட்டங்களில் பொன்னாபரண யோகங்களையும் மண்ணாபரண யோகங்களையும் வாங்கி குளிக்கக்கூடிய நேரங்களும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் அமைக்கக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டங்களில் சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையப் போகுது. மேலும் அப்படி விசேஷ தனப்பார்வை ஒளிமயமான உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் குருபல் சிலருக்கு கிடைக்கப் போகிறது. சிலருக்கு ஆண் குழந்தை மகவு இல்லாதவங்களுக்கு ஆண் குழந்தை மகவு கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவிகளை அந்யோன்யம் தம்பத்தியம் அதிகம் பிறக்கப் போகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்ட வழி ஆதாயங்கள் அதிகம் அடிக்கப் போகிறது. ராஜயோக பட்டிகள் கிடைக்கப் போறீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் தனயோக பதவிகள் கிடைத்து இந்த காலத்தில் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாங்க கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கும் அமைச்சர் போன்ற பதவிகளும் சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்களாக இந்த கால கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் தரக்கூடிய நேரங்களும் மிகவும் யோக யோகங்களும் இந்த காலகட்டத்தில் தான் அமையப்படுது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்பதற்கு இனிமேல் ஐம்பத்தி நாலு வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரர். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் என் பெண் செந்தில் ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் ஒரு ஆலயம் சென்று ஒரு புதன் இரவு தங்கி வியாழக்கிழமை அதிகாலையில் செந்தில் ஆண்டவருடைய திருக்கடலில் நீராடி பன்னீர் இலை விபூதி சாத்தி முருகப்பெருமான் நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வ யோகம் கிடையாது. தடைகள் பல விலகி மிகப்பெரிய யோகத்தினால் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் முதல் தரமான ராஜயோகத்தை தர காத்திருக்கின்றார். அப்படி இருந்த காலகட்டங்களில் ஸ்திரச்சொத்து யோகத்தை வாங்கி குவித்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரமும் பொன்னாபரண யோகம் மண்ணாபரண யோகத்தை மிகப்பெரிய மாலை மரியாதை அந்தஸ்து அதிகாரம் பெற்று அரசாளி யோகம் பெற்றவராய் அமைச்சர் பதவி பெற்றவராய் மிகப்பெரிய புண்ணியம் பெற்றவராய் மிகப்பெரிய உலகெங்கும் உங்களுடைய புகழ் பரவும் நேரம் இந்த காலகட்டங்களை இழந்ததை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய ராஜரீக கூட்டத்துக்கு தலைவனாக மிகப்பெரிய தலைவர் பட்டியலில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த அறுபது நாட்களுக்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.